ஹலோ வெல்கம்ங்க, வணக்கம் உங்களுக்கு, மாலை வணக்கம். மாடி தோட்டத்தில் இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பிடிச்ச ரொம்ப நாள் வந்து நம்ம வீட்டு மாடியிலையும் காய்க்காதா அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஏங்கிக்கிட்டு இருந்த ஒருத்தவங்க இன்றைக்கி நம்ம வீட்டு மாடியில் திடீர்னு எதர்ச்சியாக பார்க்குறப்போ அழகாக காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க நினச்சா நமக்கு நிறைய கூட காய்ச்சிருக்கலாங்க, ஒத்தையாக தாங்க காய்ச்சிருக்காங்க. ஆனால் பூக்கள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. நிறைய இனிமேல் காய்கள் ஆரம்பிப்பாங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். பாருங்கள், இங்கே குட்டியாக நம்ம வீட்டு மாடியில் வெள்ளரிக்காய் காய்ச்சிருக்காங்க. பல நாள் ஆசைங்க. பாருங்கள், இப்போ தான் காய்ச்சிட்டு வராங்க. அழகாக இருக்குது பார்க்கவே. இவங்க கொஞ்சம் பெருசானோடனே நம்ம எடுத்து சாப்பிட்றலாம். பாருங்கள், வெள்ளரிக்காய் வந்து நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் காய்க்கணுன்றது என்னோட ரொம்ப நாள் வந்து ஆசைன்னு கூட சொல்லலாங்க. பாருங்கள், நிறைய பூக்கள்லாம் வச்சுட்டு இருக்காங்க. நிறைய நம்ம காய்ப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போதைக்கு நமக்கு ஒத்தையாக காய்ச்சிருக்காங்க. அழகாக இருக்குது பார்க்கவே, ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. இவங்க சாப்பிட்டா இன்னும் அழகாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.